வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் அமைந்திருக்கும் ஆற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட பத்தொன்பதாவது வார்டு பகுதியில் இன்று ரூபாய் பதினோரு லட்சம் மதிப்பீடு தொகையில் இளைஞர்களின் நலன் கருதி நவீன உடற்பயிற்சி கூடம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இக்கூடம் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டிருக்கிறது எனவும், இந்நிலையில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் அவர்கள் இன்று உடற்பயிற்சி கூடத்திற்கு வந்து இவ்வுடற்பயிற்சி கூடத்தை திறந்து வைத்துள்ளார் எனவும், இதன் மூலம் இளைஞர்களின் பயன்பாட்டிற்கு இக்கூடத்தை கொண்டு வந்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம். மாவட்ட அமைச்சரும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. நல்ல
மேலும் நகராட்சி நிர்வாகம் சார்பில் இன்று இரண்டு செப்டிக் டேங்க் கிளீனிங் செய்யும் வாகனங்களையும் இப்பகுதியில் தொடங்கி வைத்துள்ளார். இந்நிகழ்ச்சியின் போது நகரமன்ற உறுப்பினர்கள் உட்பட இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் பல செய்தியாளர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று இவ்விழாவை சிறப்பித்துள்ளனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.